அனைவரும் ஸ்ரீ அரியை தியானம் செய்தார்கள். அப்படி அரியை தியானம் செய்த போது என்னுடைய ஸ்ரீ அரி ஆகப்பட்டவர்
ஸ்ரீஹரியானவர்
எத்தன்மையான அவதாரம் எடுத்தார் தெரியுமா?
என்ன அவதாரம்?
மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்து அந்த சோமுகா சூரனை அந்த ஆழ்கடலில் சென்று அன்னவனை அழித்து விட்டு அந்த நான்கு
சென்று மடித்து
டேய் எல்லாருமே ஏந்திராங்க, ஏந்திரா.
வேதங்களையும் கைப்பற்றி வந்து பிரம்மாயிடம் கொடுத்தாரு.
டேய் எல்லாருமே ஏந்திராங்க, ஏந்திரா.
அதன் பிறகு
அப்படிப்பட்டவர் என்னுடைய ஸ்ரீ ஹரி நமோ நாராயணமூர்த்தி. அது மட்டும் கிடையாது குருவே.
அங்க போய்
குருவே
பிரகலாதனா
ஹரிஹரன் பிரம்மதேவன்,
ஏய் இதோ பேச போதே. எங்க போய் உட்காந்துக்கிறாங்க? டிவி இந்த வீட்டுல.
ஹரிஹரன் பிரம்மதேவன் அமரர்கள் ஒன்றாய் கூடி திறமுடன் அமுதம் தன்னை தான் கடைந்தெடுக்கும் போது
டேய் என்னப்பா டேய் எல்லாம் உட்காருங்க, பைத்தியம் பத்து
குருவே,
பிரகலாதனா
ரெண்டு முப்பது.
அப்பொழுது என்னுடைய ஸ்ரீ ஹரியாகப்பட்டவர் எத்தன்மையான அவதாரம் எடுத்தார் தெரியுமா?
என்ன அவதாரம்?
கூர்ம அவதாரம் செய்தவர் நாராயண கூர்ம
அவதாரம் நாராயணமூர்த்தி அவதாரம் செய்தவர்.
அவதாரம் செய்தவர் நாராயண கூர்ம அவதாரம் செய்தவர்.
பூர்வ அவதாரம் செய்தவர்
அவதாரம் செய்தார் குன்றை முதுகில் சுமந்து
பூர்வ அவதாரம் செய்து குன்றை முதுகில் சுமந்தார்.
கூர்ம அவதாரம் செய்தார்.
குன்றை முதுகில் சுமந்தார்.
அன்பாய் பணிந்தவர்க்கு அளித்தார் அமுதநாதன். கூர்ம அவதாரம்
பூர்வ அவதாரம் செய்தவர்.
யாரா யார் அவன்?
குருவே,
என்ன செய்தாரு?
என்னுடைய ஸ்ரீ ஹரி நமோ நாராயணமூர்த்தி
ஏ
வாசகி என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பை கொண்டு மேருமலையை ஒரு மத்தாகவும் வைத்து அந்த பாற்கடலை கலந்தெடுத்தாங்க.
கொண்டு மத்தாக வைத்து அசுரர் ஒரு புறமும் தேவர் ஒரு
ஆமா,
தொப்பையில கொசு
புறமுமாக
தேவர்கள் ஒரு புறமாகவும் அசுரர்கள் ஒரு புறமாகவும் நின்று அந்த அமுதத்தை கடந்திருக்கிறாங்க.
நின்று சரி,
அப்பொழுது அந்த மேருமலையாகப்பட்டது இந்த ஆழ்கடலிலே அமர்ந்து கொண்டே செல்கிறது.
கடலின் ஆழத்துக்கு செல்லுகின்றது.
ஆமா, அப்படி செல்லும் பொழுது
செல்லும் போது
இல்ல பப்புனே நம்ம வச்சு போட்டு சூடா.
தேவர்கள் அன்பாக பணிந்தார்கள்.
ஏ பப்புன்னு வச்சு ஏத்துறேன் மாலை.
தேவர்கள் அன்பாக பணிந்தார்கள். தேவர்கள் அரி அரிய நமோ நாராயணா, இந்த நேரம் இந்த மத்தாகப்பட்டது ஆழ்கடலில் அமர்ந்து கொண்டிருக்கிறது என்று அன்பாக பணிந்தவர்கள் தேவர்கள். அப்பொழுது என்னுடைய அரி என்ன அவதாரம் எடுத்தார் தெரியுமா?
என்ன அவதாரம்?
கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஆமை ஆமை அவதாரம் எடுத்து
அந்த ஆமை அவதாரம் எடுத்து அந்த குன்றை என்று சொல்லக்கூடிய மேருமலையை தன்னுடைய தன்னுடைய முதுகிலே வைத்து சுமந்து தாங்கி பிடித்தார்.
மேருமலை மத்தாக இருக்கக்கூடிய மேருமலையை தாங்கி பிடித்தார்.
அப்படி தாங்கி பிடித்த பிறகு அந்த அமுதத்தை கடந்தெடுத்தாங்க. அப்படி கடந்தெடுத்த பிறகு
கடை எடுத்த பிறகு
அந்த நேரத்திலே என்னுடைய ஸ்ரீ ஹரி என்ன செய்தார் தெரியுமா?
என்ன
அன்பாய் பணிந்தவர்கள் தேவர்கள் மாத்திருந்தான்.
வஞ்சனை வஞ்சனை செய்தான்.
அன்பாய் பணிந்தவர்கள் தேவர்கள். ஆனா இருமாப்பு கொண்டு அவனை ஏன்
கடைந்தவர் கடைந்தவர் அசுரரும் சேர்ந்து கடைந்தார்கள்.
அசுரர் கடைந்தாலும் என்னுடைய அரிய நினைத்தவர்கள் அன்பாக நினைத்தவர்கள் தேவர்கள் மட்டும்தான். இந்த அசுரர்கள்
செய்யலாமா? கஷ்டப்பட்டவங்க ரெண்டு பேரு, அதுல ஒருத்தனுக்கு மட்டும் கொடுக்கலாமா?
ரெண்டு பேர் குருவே, இரண்டு பேர் கஷ்டப்பட்டாலும் ஒருத்தர் கஷ்டப்பட்டவர் அன்பா பணிஞ்சாரு.
என்ன? வாடாங்க.
பணிஞ்சவருக்கு கிடைத்தது தேவாமிர்தம். இருமாப்போடு இருந்தவர்களுக்கு
இத கொஞ்சம் நல்லா கேளு.
என்ன
நீ நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து அண்டை வெட்டுறோம்.
சரி,
உனக்கு மட்டும் கூலி கொடுத்துட்டு என்ன சும்மா அனுப்பினா எப்படி?
நான் நல்லா வெட்ட, நீ நல்லா வெட்டல.
ஏய்
ஆமா, கரெக்டா சொன்னான் பாரு.
ஆமா, என்ன சாமி?
இவன் நல்லா வெட்டினா நீ நல்லா வெட்டல, அதனால உனக்கு கூலி கொடுக்கல.
டேய் டேய் டேய், ஆமா, இப்போ இப்போ இதில் தெரிஞ்சுக்கா, ஆண்டவர் அவன் பங்குறாரு, நம்ம பங்குறாரா?
ஆ ஆண்டவரே, ஏய் இவங்க ஒப்பனா ஆண்டவன்
ஆண்டவர் அவங்க பங்குறா? நீ முழுக்க ஆண்டவர் அவருக்கு நீ ஆண்டு சேர வேணும், உனக்கு கூலி கொடுக்கல, ஆண்டவர் கூலி கொடுத்தாரு.
அவனு கூட
அப்படி அன்பாய் பணிந்தவருக்கு
ஆ
ஏ
அளித்தார் அமுதம் தன்னை.
ஏ
ஸ்ரீ ராதா ரமண கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏய் டேய் வாடாங்க. டேய் டேய் தேவையா வாடா.
டீ குடிச்சுக்காரு.
ஏய், இவங்கிட்ட நாம ஏன் போராடிங்கிறது?
நீ வேற ஒரு எங்கேயும் போராடிங்க பாரு.
அதானே நான் ஆ அதானே
நீ பெத்தனா பத்தனா வாஜ வேலை போய் கூலி செய்ய போயா
வாஜர் வேலை.
வாஜ வேலை போதே அப்படி இல்லை.
ஏய், சுகமா இருந்து பழக சுகமா இருந்து பழகப்பட்டு விட்டுனா அப்படி சொல்லு.
இன்னொரு சும்மா ஒரு சும்மா ஒரு நீ லோல் பட்டுங்க நீ. அதனால வா வா வாமா வா.
இது
திரும்பி எங்க விட்டு வந்து வீட்டுல இருக்கிறீங்களா? அதனால என்ன செய்யலான்ற
ஆ இவங்க ஒப்பங்கிட்ட போய் சொல்லிட்டா போது.
அது சொல்லி முதல்ல சும்மா எங்க ஒரு ரோல் பட்டுங்க.
குருவே என்ன
என்ன சொல்றீங்க?
உன் தந்தையார் இடத்தில் போய் தெரிவிப்பேன்.
என்னுடைய தந்தையார் இருக்கிறையா?
ஆமாமா, எனக்கு என்ன தலைவிதி?
குருவே, நான் செய்வேன் என் சித்தத்தில்
ஏய், என்ன பண்றது?
இஷ்ட தெய்வமாய் வந்த அந்த அருள் குருவே.
ஆஃப் பண்றியா?